வணக்கம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தப்பட்ட அந்த வழக்கில் வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சை எழுந்தது. என்னன்னா, எப்படி அந்த டீட்டெயில்ஸ் முதல் தகவல் அறிக்கையில் இருக்கக்கூடிய அந்த தகவல்கள் யார் பாதிக்கப்பட்ட பெண்மணி அவங்களுடைய விவரங்கள் வந்து வெளியே வந்துடுச்சு, இது வந்து வேண்டுமென்றே செய்யப்பட்டது என்று எதிர்க்கட்சிகள் ஒரு பொய்யான குற்றச்சாட்டை வைத்தது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா திரு அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த குற்றச்சாட்டை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டே வந்தார். நீதிமன்றத்திலும் அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ்லையும் சென்னை மாநகர கான காவல் ஆணையர் திரு அருண் அவர்கள் வந்து தெளிவாக விளக்கம் கொடுத்தாரு. இது வந்து வேண்டுமென்றே யாருமே செய்யலை, இது வந்து இந்த பிரச்சனைக்கு வந்து இங்கே தமிழ்நாடு போலீஸ் எதுவும் காரணம் இல்லை, இது வந்து நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டரில் வந்து ஒரு இஷ்யூ. அவங்க வந்து அந்த ஐபிஎஸ்லேருந்து இதுக்கு முன்னாடி வந்து ஐபிசி இருந்துச்சு, இந்திய தண்டனை சட்டம், இந்தியன் பீனல் கோட், இதை வந்து மாற்றிட்டாங்க. மாற்றி புதுசாக பிஎன்எஸ்னு ஒரு சட்டத்தை வந்து அறிமுகப்படுத்துனாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த குற்றங்கள் வந்து பெண்கள் சம்மந்தப்பட்டதோ அந்த சாஃப்ட்வேர் வந்து ஐபிசியில் இருக்கக்கூடிய அதெல்லாம் பிளாக் பண்ணிட்டு இருந்துச்சு. இப்போ மாறின உடனே பிஎன்எஸ்க்கு மாறின உடனே அந்த செக்ஷன்ஸ் வந்து மாறி போய்விட்டது. அதனால வந்து மாற்றலை, அந்த அந்த அடிப்படையில் இது பிளாக் பண்ணாமல் அப்படியே வந்து வெளியில விட்டுருக்கு இந்த சாஃப்ட்வேர்னு சொல்லி விளக்கம் கொடுத்தார். இதை வந்து யாரும் ஏற்றுக்கல. நீதிமன்றத்திலும் இது சமர்ப்பிக்கப்பட்டது. அவங்க வந்து என்ஐசியில இருந்து கடிதமே எழுதியிருக்காங்க. கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காங்க? The F I R view page was implemented with the logic to block the view of F I Rs under sensitive sections, subsections like et cetera sixty-four, sixty-seven, sixty-eight, seventy, seventy-nine as per the list given by S C R B. Maybe due to some technical glitches and the migration from I P C to B N S, it might have happened. அப்படின்னு சொல்லி தெளிவாக நிக், நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டர், தேசிய முகமை ஆணையம், அவங்க வந்து இப்படிப்பட்ட ஒரு கருத்தை வந்து தெரிவித்திருக்கிறார்கள். இது நீதிமன்றத்திலும் அரசு சார்பாக தெரிவிக்கப்பட்ட அந்த அஃபிடவிட்ல இது எல்லாமே மென்ஷன் செய்யப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் வேண்டுமென்றே இந்த எஃப்ஐஆர் வந்து கசிவிடப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி பொய் சொல்வதன் மூலமாக எதை சாதிக்க நினைக்கிறார்கள்? இப்ப என்ன எதுல வந்து நிக்குது? பதினாலு பேர் டவுன்லோட் பண்ணிருக்காங்கன்னு சொன்னாங்க. இப்ப அந்த பதினாலு பேர் மேல நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அவர்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது. வெளியிட்டது தவறு, வெளியிட்டதுல பிரச்சனை இருக்கு அப்படின்னா வெளியில வந்ததுக்கு அந்த தகவல்களை வாங்கி கொண்டு அதை வெளியில விட்டு அவங்க வேண்டுமென்றே அதை லீக் செஞ்சிருக்காங்க என்றுதான் இதை கருத வேண்டும். அவர்கள் மீது மிக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் தொடர்ந்து இது வந்து தமிழ்நாடு போலீஸ் மீது வெறும் வன்மத்தை மட்டுமே கக்கிக் கொண்டிருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாடு போலீசார் சிறப்பான முறையிலே செயல்பட்டு கொண்டு வருகிறார்கள். உடனே குற்றவாளி வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனாலும் அதை பாராட்ட வேண்டாம். நீங்க மீண்டும் மீண்டும் சேற்றை வாரி இறைத்துக் கொண்டிருக்கிறீர்களே. விளக்கம் கொடுக்கிறார், ஒரு பொறுப்பான அதிகாரி விளக்கம் கொடுக்கிறார். நீதிமன்றத்திலும் இதை சொல்லியாகிவிட்டது. ஆனாலும் அதே பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். வேண்டுமென்றே பண்ணிட்டாங்க, வேண்டுமென்றே பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு. இப்படி யார் சொன்னாலும் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். திரு அண்ணாமலை அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும். பகிரங்கமாக வேண்டுமென்றே சொல்லிவிட்டேன் அப்படின்னு சொல்லி பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். நன்றி, வணக்கம்.